ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. இந்த முடிவுகள் என்ன மாதிரியான தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல வந்து வாக்கு சதவீதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வாக்கு சதவீதத்துல என்ன மாதிரியான ஒரு வெற்றியை திமுக பெற்றிருக்கு, என்ன மாதிரியான ஒரு தோல்வியை வந்து எடப்பாடி அவர்களுடைய அதிமுக சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ரொம்ப பெரிய ஒரு ஓட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறதே இல்லை. ஓட் பர்சன்டேஜ் வந்து எடுத்து பார்த்தோம்னா திமுகவுக்கு வந்து முப்பத்தி ஏழு சதவீதமும் அதிமுகவிற்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீதமும் தான். வெறுமனே ஒரு நான்கு சதவீத டிஃபரன்ஸ்ல தான் இரு பெரும் கட்சிகளும் தங்களுடைய வெற்றி தோல்வியை வந்து பகிர்ந்து இருக்காங்க. இந்த பகிர்வு அப்படிங்கிறதுக்குள்ளாடி இன்னும் உன்னிப்பா வந்து நிறைய காம்போனன்ட்ஸ் இருக்கு. அந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு பார்த்தோம்னா இந்த வெற்றி எப்படி சாத்தியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியும். புதிதாக சட்டமன்ற தேர்தலில் புதிதாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்கள் கழித்து, கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கழித்து திமுக தனிப்பெரும் மெஜாரிட்டியில ஆட்சி அமைக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த தேர்தலில் கூட அவங்க வந்து ஓரளவுக்கு குறைவான ஒரு மெஜாரிட்டியில மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி தான் அவங்களால அமைக்க முடிஞ்சது. இருபெரும் ஆளுமைகள் இல்லாத தேர்தல், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத ஒரு தேர்தலை வந்து சந்திச்சு அந்த இரு கட்சிகள் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய கட்சி சீனியாரிட்டி பிரகாரம் பார்க்கும்போது அவங்க இளைய தலைமுறையினர் தான். அந்த வகையில இளைய தலைமுறையினர் சந்திச்ச தேர்தல், இளைய தலைமுறையினருக்குள்ளாடியே முதல் கட்டமாக அரசியலுக்கு வருபவர்களுக்கு நிறைய பேருக்கு திமுக வாய்ப்பளித்திருக்கு, நாம் தமிழர் கட்சி வாய்ப்பளித்திருக்கு, மநீம வாய்ப்பளித்திருக்கிறத பார்த்திருக்கோம். ஆனா அதிமுக என்னமோ சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கே மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துதான் இந்த தேர்தலில் முக்கால்வாசி வந்து பழைய சிட்டிங் எம்எல்ஏக்கள் தான் மறுபடியும் வந்து தேர்தலை சந்திச்சாங்க. இதுதான் ட்ரெண்டு, அரசியல் வேட்பாளர்கள் அறிவிச்ச ட்ரெண்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை பொறுத்த மட்டும் தேர்தலுக்கு முன்கூட்டியே நமக்கெல்லாம் தெரிந்த மாதிரி ஐபேக் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஆலோசனையின் பேர்ல தான் தேர்தல் வேலைகள்லாம் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்னாடியே சிஏஏ போராட்டத்திலிருந்து ஆரம்பித்து திமுக தன்னுடைய தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிருச்சு. நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க. ஒன்றிணைவோம்பா, விடியலுக்கான முழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணாங்க. அந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகி ஓட் பர்சன்டேஜ்ல காமிச்சுதா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்படி காமிச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஓட் பேங்க் வந்து திமுகவுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனா தேர்ட்டி செவன் பர்சன்ட் அப்படிங்கிறது வந்து மிகவும் குறைவான ஒரு வாக்கு வங்கியில தான் திமுக வந்து இந்த தேர்தலை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே நேரம் ஒரு பெருத்த வாக்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப திண்டுக்கல் தொகுதியிலிருந்து ஐ பெரியசாமி அவர்கள் வந்து திமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர், சீனியர் கேண்டிடேட், அவர் தான் தமிழகத்திலேயே அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெற்று அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு இனிமே முன்னாள் முதலமைச்சர்னா சொல்லணும், எடப்பாடி அவர்கள் வந்து அதுக்கு அடுத்தது வர்றாரு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அதிமுகவினர் தான் அந்த லிஸ்ட்ல வந்து நிறைய வர்றாங்க. அதிமுகவினருடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து சில தொகுதிகளில் வந்து ரொம்ப பெரிய அளவுல வாக்கு டிஃபரன்ஸ் வந்து அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, ரீடிங் அதிகமா வாங்கியிருக்காங்க. அடுத்து இந்த வாக்கு எண் எண்ணிக்கை, அதுல கிடைச்ச வாக்கு டிஃபரன்ஸ் பர்சன்டேஜ், இதெல்லாம் வந்து பாக்குறப்ப வாக்கு டிஃபரன்ஸ் பத்தி நம்ம பேசிட்டோம். இந்த வாக்கு டிஃபரன்ஸ்ல ஏன் வந்து இவ்வளவு நெருக்கடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்து இருபெரும் கட்சிகளுடைய மோதலா தான் தமிழக சட்டமன்ற தேர்தல் இருந்தது. பெரும்பாலும் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது அப்படின்னு இருக்கும், இல்லாட்டி ஒரு நாற்பத்தி அஞ்சுக்கு மேல முப்பது அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். பெருத்த டிஃபரன்ஸ்ல வந்து ரெண்டு கட்சிகள், அதாவது திமுக அதிமுக ரெண்டுமே வந்து போட்டி போட்டிருக்கும். ஆனால் இந்த முறை நிறைய புது கட்சிகள், நிறைய புது கூட்டணிகள், நிறைய கட்சிகள் பங்கேற்ற ஒரு ஜனநாயக தேர்தலாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தல் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில முப்பத்தி மூணு சதவீதத்தை அதிமுகவும் முப்பத்தி ஏழு சதவீதத்தை திமுகவும் பெற்றிருந்தாலும் இதர கட்சிகள் அப்படின்னு இந்த கூட்டணியை தாண்டி இருக்கக்கூடிய கட்சிகளான மநீம, நாதக, அமமுக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் சேர்ந்து பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்ல முதல் அந்த பெருத்த ஒரு வாக்கு சதவீதத்தை பெற்றது வந்து நாம் தமிழர் கட்சியாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இந்த தடவை ஒரு மிகப்பெரிய அளவுல சில தொகுதிகளில் வந்து மூன்றாவது இடங்கள்ல வந்து ஒரு மாற்று சக்தியா உருவாகி வர்ற அளவுக்கு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு வாக்கு சதவீதத்தை தங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து முதல் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, முதல் தலைமுறை வாக்காளர்கள் இல்ல இளைஞர்கள், அவங்க மட்டுமே வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பிதம் இருந்தது. ஆனா ஒரு ஒரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஐயாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், அதிகபட்சமாக பன்னெண்டாயிரம், பதினையாயிரம், திருவொற்றியூர்ல சீமான் அவர்களுக்கு கிடைத்த நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை எல்லாம் வச்சு பாக்குறப்ப நாம் தமிழர் கட்சி பொதுமக்களும் வந்து இந்த தடவை கொஞ்சம் ரொம்பவே வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. வெறுமனே இளைஞர்களுடைய கட்சியாக இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை அடுத்த மாற்று சக்தியாக, மூன்றாவது சக்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்றாங்க. அதே நேரம் தேசிய ஊடகங்கள் கூட இந்த தடவை நாம் தமிழர் கட்சி எந்த வெற்றியும் பெறாவிட்டாலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் இனி வரும் காலங்கள்ல தமிழக தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் சில நகரங்கள்ல, அதாவது சென்னையை பொறுத்த மட்டும் ஆவடி, ஆலந்தூர், திருவொற்றியூர் போன்ற பல அந்த நகர்ப்புற பகுதிகளில், திருச்சி கிழக்கு, இந்த மாதிரி தொகுதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஓட் பேங்க் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் உங்களுக்கு வந்து கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதிகள், திருவையாறு, திருச்சி, காவேரி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓட்டு பேங்க் வந்து இந்த தடவை ஒரு நல்ல ரீடிங் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து கருத்து கணிப்புக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அமமுக கட்சி, அதாவது தினகரன் அவர்களுடைய அமமுக கட்சி தான் தேமுதிகவுடைய கூட்டணி வச்சு அந்த கட்சி தான் வந்து யார் ஜெயிக்க போறா தோக்க போறா அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிகளில் உங்களுக்கு வந்து அந்த டிஃபரன்ஸ்ல வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை அமமுக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புல நிறைய சொன்னாங்க. தேசிய கருத்து கணிப்புகளே ஆறு தொகுதிகள் பக்கம் வந்து அமமுக ஜெயிக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா ரீடிங் வேற மாதிரியா இருந்து, போலிங்குடைய ரிசல்ட்ஸ் வந்து வேற மாதிரியா இருந்தது. கருத்து கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கி அமமுக அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இன்னும் போய் சேரல அப்படிங்கறத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வந்து காட்டியிருக்கு. ஆர்கே நகரை மட்டுமே வைத்துக்கொண்டு கருத்து கணிப்பை வந்து அந்த மாதிரி ஊடகங்கள்லாம் எடுத்திருக்கு அப்படிங்கறது நமக்கு தெரிய வருது. அமமுக பெரிய அளவுக்கு அந்த இடத்தில் ஒரு எந்த தொகுதியிலையுமே அவங்க வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் காமிச்சதா தெரியல. கோயில்பட்டியில தினகரன் அவர்கள் நின்னாரு, அவ அந்த இடத்துல மட்டும்தான் ஓரளவுக்கு டஃப் கொடுத்திருக்காங்க. அப்புறம் அமமுகவுடைய போகிராஜன் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த ஒரு தேர்போகி அந்த வேட்பாளர்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. இதை தாண்டி அந்த இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். மானிமாவை பொறுத்த மட்டும் அவங்களுடைய மொத்த கான்சன்ட்ரேஷனும் குவிஞ்சிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கோவை தெற்கு தொகுதி தான். கோவை தெற்கு தொகுதி ஏற்கனவே வந்து சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில வந்து மகேந்திரன் அவர்கள், அந்த கட்சியுடைய துணைத் தலைவர், மானிமாவுடைய துணைத் தலைவர் மகேந்திரன் அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல வந்து நின்னாரு. கோயம்புத்தூர்ல ஒன்றரை லட்சம் வாக்குகள் பக்கம் வந்து அவர் வாங்கினார். ஸோ அந்த ஓட் பேங்க் வந்து எந்த தொகுதியில வந்து நம்ம போய் நின்னோம்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்க ரீடிங் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்டடி பண்ணி ஒரு நல்ல ஃபீல்டு ஒர்க் பண்ணி கமல் வந்து நின்னாரு. கேம்பெயினுமே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மூன்று கட்ட ஒரு முன்முனை இப்போ போட்டி மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் மயூரா ஜெயக்குமார் திமுக கூட்டணிலேருந்து பயங்கர டஃப் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே வந்து கோ கோயம்புத்தூர் கொங்கு ரீஜியன் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்குமே அதிமுகவுடைய கோட்டையா தான் இருக்கு கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கூட்டணி வச்சு ஏற்கனவே கோயம்புத்தூர்ல பாஜகக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்வாக்கு இருக்கு, அதையும் பயன்படுத்தி வானதி அவர்கள் பெரிய ஒரு டஃப் கொடுத்தாங்க, வானதி ஸ்ரீனிவாசன். அடுத்து நம்ம கமல் அவர்களுக்கு இது முதல் தேர்தல், ஆனாலுமே நல்ல ஒரு கேம்பெயின், நல்ல ஒரு ஃபீல்டு ஒர்க், நல்ல ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். போராடி தோத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் கமலை. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய ஒர்க்கும் வந்து நல்ல ஒரு கேம்பெயின் பண்ணி, ஏன்னா திமுக கூட்டணி வந்து பயங்கரமா ஒரு டஃப் கொடுக்குது. ஏற்கனவே ஸ்டாலின் தான் வர்றாரு ஸ்டாலின் தான் வர்றாருன்னு ஊரெல்லாம் ஒரு அலை வீசிக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வந்து அந்த அலையையும் தாண்டி பாஜகவுடைய வேட்பாளர், அதுவும் மானிமா ஒரு தலைவரை வந்து வீழ்த்தி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான். இந்த ஒரு தொகுதியை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கமல் வந்து மொத்த மானிமாவுடைய உழைப்பையும் அதுல செலுத்தி இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. இதை தவிர்த்து திருச்சி இல்ல சில தொகுதிகள் அங்கங்க ஒன்னு ரெண்டு தொகுதிகள்ல தான் ஆயிரத்திலேயே மானிமாக்கு வாக்கு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அவங்களுடைய மொத்த கவனமும் கோவை தெற்குல தான் இருந்தது. கோவை தெற்கை பொறுத்த மட்டிலும் இந்த மாதிரி மொத்த குவியமும் சேர்த்து இருக்கிறதுனுடைய பிளஸ் என்னன்னா, இவருக்கு இது முதல் தேர்தல். இன்னும் வந்து தேர்தல்கள் இருக்கின்றன. இன்னும் வந்து அவருக்கு வந்து அவருடைய கட்சிக்கும் சரி அவருக்கும் சரி அரசியல்ல ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. முதல் தேர்தல்லையே வெற்றியின் பக்கத்துல வந்துட்டு போன அந்த அனுபவம் வந்து அவருக்கு இனி வர்ற காலங்கள்ல அரசியல்னா என்ன, அரசியல் புரிதல், அரசியல்ல போட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பாடங்கள், அந்த அனுபவ பாடம் அவருக்கு கிடைச்சிருக்கும். இது மேற்கொண்டு கமல் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை வழிவகுக்கும் அப்படின்னு நம்புறோம். நாம் தமிழர் கட்சி இதே போல கடந்த வருடங்கள்ல கடந்த தேர்தல்கள்ல அவருடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு நல்ல கான்சென்ட்ரேஷன், ஒரு நல்ல போக்கஸ் வந்து அவருக்கு கொடுத்து இந்த தேர்தல் சென்ற தேர்தல்கள்லாம் இன்னும் இருந்தா இந்நேரம் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருப்பாரோ என்னமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் மக்கள் மத்தியில இருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஜாதி அது வந்து ஒரு பெரிய பிளே பண்ணிருக்கு இந்த தேர்தலில். சாதிகள் இல்லையடி பாப்பா போர்டுல வேணா எழுதி வச்சுக்கலாம். ஆனா வந்து உண்மையிலேயே தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் தொகுதி வாரியாக பகுதி வாரியாக வாக்குகள் எப்படி சிதறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அதுல வந்து ஜாதி அப்படிங்கிற காம்போனன்ட் இல்லாம தேர்தலே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ஜாதிய ரீதியான ஒரு அப்ரோச்சையும் உடைச்சிருக்குது ஒரு கட்சி, அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எப்பவுமே ஒரு ஜாதி சாயம் பூச ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஜாதி சாயத்தை இந்த தடவை ரெண்டு பொது தொகுதிகள்ல நின்று இருக்காங்க விசிகா. ரெண்டு பொது தொகுதிகள்ல நின்று ரெண்டு பொது தொகுதிகள்லையுமே ஜெயிச்சது அப்படிங்கிறது வந்து விசிகா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு கற்பிதம், ஒரு பொது கற்பிதம், அவங்க வந்து ஒரு ஆளுங்களுக்கு தான் பேசுவாங்க அப்படிங்கிற அந்த பொது கற்பிதத்தை உடைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சி அப்படிங்கிறத இந்த தேர்தலில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆறு தொகுதிகளில் களம் கண்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே நேரம் திமுகவுடைய கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து இருபத்தைந்து தொகுதிகள் நின்று பதினெட்டு பத்தொன்பது தொகுதிகள் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமக. பாமகக்கு இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொடுத்த பிறகும் வன்னியர்களுடைய வாக்குகளை வந்து போலரைஸ் பண்றதுக்கு பாமக தவறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருபது தொகுதிகளில் நிக்கிறதும் பாமகவுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து உடனடியாக சாத்தியப்படுத்திய எடப்பாடி அவர்களுக்கு பாமக துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இருபது இருபது தொகுதிகள், அதை தாண்டி பத்து சதவீத இட ப பத்தரை சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறதையும் வாங்கிட்டு வெறுமனே அஞ்சு தொகுதிகளில் மட்டும் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க பாமக. இந்த அஞ்சு தொகுதிகள்லையுமே பார்த்தீங்கன்னா முதலிலிருந்தே முன்னிலேயே வந்து ஆறு தொகுதி தான் வந்தது. அந்த ஆறுமே வந்து இவங்க ஒரு இவங்களுக்கு ஒரு நார்மலான தொகுதி தான். இவங்க எதிர்பார்த்த ஸ்டார் தொகுதிகள் எதுலையுமே பாமகவிற்கு வாக்கு பதிவாகவில்லை. அது வந்து பாமகவிற்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுத்திருக்கு. அந்த ஏமாற்றம் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்ததுல ஒரு பெரிய ரெஃப்ளெக்ஷனை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து கூட்டணி திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த தடவை தேர்தலை உதயசூரியன் சின்னத்திலேயே நின்று ஜெயிச்சிருக்காரு. அவருடைய அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து ஏன் வந்து பெரிதா பார்க்கப்படுது அப்படின்னா, அவர் வந்து பாமகவிலிருந்து பிரிந்து வந்து திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒரு தனி கட்சி வைத்து நடத்தக்கூடிய ஒரு நபர். ஆனால் வட மாவட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய ஜாதி கலவரங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக இரு சமூக ஒன்றிணைவுக்காக வந்து அவர் பா பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. பண்ருட்டி தொகுதி, அவர் நெய்வேலி தொகுதி கேட்டாரு. நெய்வேலி தொகுதி வந்து திமுகவின் கைவசம் இருப்பதனால திமுக அந்த தொகுதியை வந்து கொடுக்க மறுத்துருச்சு. பண்ருட்டி தொகுதியில வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து நின்று இருக்காரு. பன்மு பண்ருட்டி தொகுதியை பொறுத்த மட்டும் அது சரி சமமாக வன்னியர்களும் தலித் மக்களும் வாழக்கூடிய ஒரு தொகுதி. தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு சதவீதம் இருக்கிறார்களோ அதே சதவீதத்துக்கு வன்னியர் மக்களும் இருக்கிறார்கள். எவ்வளவு காலத்துக்கு தான் ஏன் சண்டை போடுறது, வாங்க எல்லாரும் ஒன்னாகலாம் அப்படிங்கிற ஒரு ஒன்லைனை எடுத்துக்கிட்டு வேல்முருகன் அவர்களுடைய பிரச்சாரம் இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பெருவாரியான ஆதரவை வந்து வேல்முருகன் அவர்களுக்கு கொடுத்ததன் காரணமும் ஒரு பக்கம் பிளஸ்ஸா இருந்தாலும் ஆப்போசிட்ல வந்து நின்ன அதிமுகவுடைய வேட்பாளருக்கு பாமகவுடைய கூட்டணியும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தது. ஆப்போசிட்ல நின்னவர் சிட்டிங் எம்எல்ஏ சொரத்தூர் ராஜேந்திரன். அப்போ அந்த போட்டி வந்து ரொம்ப கடினமாக இருந்தது. முன்னிலையிலுமே வந்து பின்னடைவு முன்னிலை பின்னடைவு முன்னிலைன்னு ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் கடைசியில நாலாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கார் வேல்முருகன். வேல்முருகன் அவர்களுடைய வெற்றி காலம் காலமாக நடந்து வரும் ஜாதி கலவரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு, ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏறுமுகம் கண்டவர்களை எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். இறங்கு முகம் கண்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக டெபாசிட்டை இழந்தார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விருதாச்சலம் தொகுதியில. தேமுதிகவிற்கு இது ஒரு நல்ல பாடம். தேமுதிக தன்னுடைய சுய மதிப்பீடை இன்னும் கொஞ்சம் ரொம்பவே நான் தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு வந்து ஊடகங்கள்ல வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த அமமுக, அதிமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், அரசியல் சூழ்நிலைகள் அமமுகவை தனித்து போட்டியிட செய்தது. அமமுகவிற்கு பலமே வந்து அவங்களுடைய சசிகலா அவர்களுடைய அந்த அரசியல் நகர்வுகள் தான். அது இல்லாததுனால வந்து அந்த வண்டி வந்து பிரே இன்ஜினே இல்லாத ஒரு வண்டி மாதிரி ஆயிடுச்சு. டிடிவி அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கின் பேர்ல மட்டுமே களம் கண்டா கண்டாங்க. அதே நேரம் அவங்களுக்கு கொஞ்சம் சாதிய ரீதியான வாக்கு வங்கி வந்து தென் தமிழகங்கள்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மட்டுமே அமமுக களம் கண்டது. ஆனா அந்த நம்பிக்கைகளை எல்லாம் பொய்யாக்கி இருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடி அவர்கள் எல்லா தொகுதியிலையுமே அமமுகவை அடித்து மேல வந்து திமுகவிற்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். கருத்து கணிப்புகள்ல நிறைய வந்து ஒரு பெரிய அலை அடிக்குது, திமுக அலை அடிக்குது, ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லெவல்ல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இரநூறு அப்படின்லாம் கொடுத்த போதிலும் இல்லை இல்லை எங்களால் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து எங்களால் ஒரு எழுபத்தி அஞ்சுல இருந்து எண்பது தொகுதிகளுக்குள்ளாடி அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அடிச்சிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளை வந்து ஸ்டாலின் அவர்கள் கைப்பற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை டஃப் ஃபைட்டு கொடுத்து எடப்பாடி அவர்கள் வந்து ஜெயிச்சிருக்காரு. இந்த ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். ஏனென்றால் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேர்தல் பின்புலம் என்ன, திமுக அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேர்தல் பின்புலம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய ஃபைட் வந்து பாராட்டத்தக்க ஃபைட் அப்படின்னு பார்க்கணும். இனி வர்ற காலங்களில் திமுக சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன, திமுகவுடைய அரசு என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்திக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பதிவுல பார்க்கலாம். Emathu Thesam சேனலுக்காக விவேக், நன்றி.